Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இரும்பல் சளி கோல்டுக்கெல்லாம் ஒரு சூப்பரான குழம்பு இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு பேர் milagu kulambu. ஃபஸ்ட்டு கடாயில் வந்து ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு 5லேருந்து 6 கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோடனே ஒரு 7 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், அதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் நான் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்குனா தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது கூடவே ஒரு 2 தக்காளி அரிஞ்சு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லாவே ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன், அதனால் ஒரு அரை டம்ளர் போல் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா குழம்ப கொதிக்க விடணும். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதித்து வரணும். கொதித்து வரும்போது ஒரு அரை எலுமிச்சை பழம் சைஸ் புளி வந்து நான் ஊற வச்சுருந்தேன். அதை இப்போ இது கூடவே சேர்த்துட்டு நல்லா அதையும் கொதிக்க விடலாம்.
இப்போ புளி சேர்த்த பிறகும் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக குழம்பு வைக்கிறனால நான் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான milagu kulambu ரெடி. இது மருத்துவம் நிறைந்த குழம்பு. எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.